ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம crypto currency market கொஞ்சம் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகுது, நல்லா இருக்குது, மேலே வருது. இது ஒரு அருமையான நியூஸு. திருப்பியும் கொஞ்சம் பாசிட்டிவ் ஜோனில் வருது, வந்திருக்கு, ஆல்ரெடி கொஞ்சம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் மூமெண்ட் வரணும். நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு bitcoin லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா $97,000, $98,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டும் நாளைக்கும் $1 lakh cross ஆகிடும், மேலே போகும் bitcoin. அதே மாதிரி ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் மேலே போகுது. அருமையான ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்ல காயின்ஸை செலக்ட் பண்ணி உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இப்போது கூட நீங்கள் பையிங் பண்ணிக்கலாம். ஒன்றும் ஃபர்தராக எதுவும் ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம america பிரசிடெண்ட்டு டொனால்ட் trump அவர்கள் டேரிஃப் வார்ன்றது ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. எல்லா நாடுகளும் முதல்ல 3 நாடுகள்னாரு, இப்போ எல்லா நாடுகளோடையும் டேரிஃப்ஸ் விதிக்கிறாங்க. நான் அவங்க எங்களால் முடியாது, இந்த மாதிரி பண்ணாக்க america இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகி போகுது, அதால் நாங்கள் கண்டிப்பாக டேரிஃப்ஸ் விதித்து தான் ஆகணும் அப்படின்றாங்க. பார்க்கலாம். அதில் மெயினாக அவர் நேற்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது என்னன்னா, ஒயிட் ஹவுஸில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னது, முதல்ல ஸ்டீல் அண்ட் அல்யூமினியம், ஸ்டீல் மேலேயும் அல்யூமினியம் மேலேயும் 25% டேரிஃப்ஸ் விதிக்கிறதா சொல்லியிருக்காரு. பார்க்கணும். இதில் நம்ம இந்தியாவுக்கிட்ட கூட டேரிஃப்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. அதுவும் மெயினாக அவர் சொல்கிறது என்னென்னா, ஸ்டீலோடையும் அல்யூமினியமில் தயாராகி வர பொருட்கள் எல்லாத்து மேலேயும் நாங்கள் டேரிஃப்ஸ் போடுவோம். ஸோ இதை நாங்கள் நிறுத்த முடியாது, எக்கனாமிக்கலாக america வுக்கு ரொம்ப இம்பேக்டாக இருக்குது அப்படின்றாரு. அது இல்லாமல் ட்ராவல் பேன்ன்றது ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் என்னன்னு பார்க்கணும். ஃப்யூச்சரில் இதெல்லாம் பார்க்கணும், எப்படி டெவலப் ஆகணும். அப்புறம் இன்னொரு நியூஸ் என்னென்னா, ஒயிட் ஹவுஸ் crypto கவுன்சிலில் வந்த லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, crypto வை நியூ அசெட் கிளாஸ் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நியூ அசெட் கிளாஸ்ன்னு. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் அசெட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு இதெல்லாம் வந்து அசெட் கிளாஸ்ன்னுவாங்க. இப்போ நியூ அசெட் கிளாஸாக crypto வை இங்கே காங்கிரஸில் செனேட்டில் வந்து காங்கிரஸில் பில் பாஸ் பண்ணி ரெகுலரைசேஷன் பண்ணணும். ரெகுலரைசேஷன் வேலை மாத்திரம் கிடுகிடுன்னு நடக்குது. ஆனால் எத்தனை காயின்ஸ் இதில் ரெகுலரைஸ் ஆகும் அப்படின்றத பார்க்கணும் முக்கியமாக. ஏன்னா america வை பேஸ் பண்ணி தான் மிச்ச நாடுகள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணுவாங்க. அது ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக கவனிச்சுக்கணும். இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன், அது டாப் 20 டாப் 50ல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க உங்கள் காயின்ஸ், அவ்வளோதான். டாப் 50ல் இருக்கிற காயின்ஸ் வரைக்கும் நமக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா அவங்களும் சொல்கிறது ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனை காயின்ஸ் இருந்தால் இதெல்லாம் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு முடியாது, அதால் நாங்கள் கண்டிப்பாக அதிகமாக காயின்ஸ் வைக்க மாட்டோம் ரெகுலரைசேஷன். இங்கே america வில் நான் சொல்கிறது, மிச்ச நாடுகளில் என்ன முடிவெடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இங்கே மாத்திரம் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஒன்றும் எல்லா காயின்ஸும் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், சில காயின்ஸ் தான் கொடுப்போம் அப்படின்றாங்க. இன்னும் கரெக்டான எண்ணிக்கை கரெக்டாக சொல்லலை. இன்ஃபர்மேஷன் வர்றது மாத்திரம் அவங்க 200லேருந்து 300 காயின்ஸ் வரைக்கும் ரெகுலரைஸ் பண்ணலாம், ரெகுலரைசேஷனில் இருக்கும் அப்படின்றாங்க. அது எந்த காயின்ஸ் இருக்கும் என்னன்றது இன்னும் முழுசாக விவரம் தெரியல. ஆனால் அவங்க சொல்கிறது டாப் 20ல் இருக்கிற காயின்ஸு, டாப் 50ல் இருக்கிற காயின்ஸை வந்து டெஃபினட்டாக வைப்போம், எல்லா காயின்ஸும் நிறுத்த மாட்டோம் அப்படின்றாங்க. உங்கள் வேலெட்டில் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் எந்த காயின்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன், நம்ம இந்தியா பிரதமர் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இங்கே america வுக்கு வந்து டொனால்ட் trump ஓட மீட்டிங் வைக்க போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். மீட்டிங் பண்ணி, ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் பற்றியும் இந்த டேரிஃப்ஸ் இஷ்யூவும் அவர் டிஸ்கஸ் பண்ணணும். இந்தியாவுக்கு ரொம்ப பாதிப்பாயிடும் டேரிஃப்ஸ் விதிச்சா. ஏன்னா இந்தியாவிலேருந்து நிறைய பொருட்கள் வந்து america வுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போ நீங்கள் டேரிஃப்ஸ் போட்டிங்கன்னா எங்களுக்கு இன்னும் பாதிப்பு ஜாஸ்தி ஆகிடும், மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அதிகம் ஆகிடும். அந்த இஷ்யூஸ் எல்லாம், பைலேட்ரல் இஷ்யூஸ் எல்லாம் கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வராரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்படி வந்தப்போ டிஸ்கஷனில் ஆட்டோமேட்டிக்காக modi சார் வந்தாருன்னா ஒரு பெரிய டீமே வரும், கம்ப்ளீட் எல்லா டீமும் வரும். ஃபைனான்ஷியல் மேட்டர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு டீம் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வருவாங்க. அப்படி வந்தப்போ நம்ம cryptocurrency பற்றி கூட கண்டிப்பாக டிஸ்கஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். cryptocurrency பற்றி டிஸ்கஸ் பண்ணி நம்ம modi சார் கூட நல்ல முடிவு எடுத்து நம்ம இந்தியாவில் கூட வேலை ஆரம்பித்து ரெகுலரைசேஷன் ஸ்டார்ட் பண்ணார்னா நல்லாயிருக்கும். பட் எல்லாமே ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லாமே வெயிட்டிங் என்னன்னா, america என்ன பண்ண போகிறாங்க, america என்ன பண்ணால் அதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணணும்னு எல்லா கண்ட்ரிஸும் வெயிட்டிங்கு, இன்க்ளூடிங் நம்ம இந்தியா கூட. இந்தியா கூட முதல்ல america வில் என்ன பண்ணுறாங்களோ பார்க்கலாம் அப்படின்றதான் முடிவில் இருக்காங்க. இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன். இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, உங்களில் யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆப் வந்து உங்கள் ஃபோனில் வந்துடும். நீங்கள் கேவைசி முடிச்சிட்டிங்கன்னா வித்தின் 1 hour trading பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இங்கே america வில் வந்து இந்த ஃபவுண்டேஷன்ஸ், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு இவங்க பெரிய ஆளுங்க, இவங்க பெரிய பெரிய ஃபவுண்டேஷன்ஸ் அண்ட் டொனேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். அவங்க வந்து இப்போது crypto கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணணும், bitcoin ஆல்ட் காயின்ஸ் எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணணும். அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கும் ரிசர்வ்ஸில், அவங்க ஃபண்ட்ஸ் எல்லாம் டொனேஷன் ஃபண்ட்ஸ்ன்னுவாங்க. அப்புறம் ஃபவுண்டேஷன்ஸ்னால் வேரியஸ் பாடிஸ், இந்த சேரிட்டிஸ் கொடுக்குற பாடிஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து crypto கரன்சியில் கொடுக்கலாம், crypto கரன்சியை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இது அருமையான நியூஸை நம்ம crypto currency மார்க்கெட்டுக்கு ஃப்யூச்சரில் ஏறுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபவுண்டேஷன்ஸ்ன்றது சாதாரண, அவங்கக்கிட்ட ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இருக்கும். ஃபவுண்டேஷன்ஸ் அண்டு சேரிட்டிஸ் அவங்கக்கிட்ட அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து இதில் வச்சாங்கன்னா, அதே மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இன்வெஸ்டர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் இப்போ நல்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க நம்ம crypto கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இது ஒரு அருமையான செய்தி. கண்டிப்பாக இது ஃப்யூச்சருக்கு நல்லா அசெட் கிளாஸ் ஆகும். நம்ம நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற எவ்ரி ருப்பி உங்களுக்கு இது ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இப்போ தற்சமயத்துக்கு பார்க்காதீங்க, ஃப்யூச்சருக்கு திங்க் பண்ணி பாருங்கள். கோல்டோட ஈக்குவலாக இது கூட அசெட் ஆக போகுது. கோல்டு மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா gold $18 trillion gold market cap இருக்குது. நம்ம crypto currency இன்னைக்கு பார்த்தாக்க 3.5 ட்ரில்லியன் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷம் $5 ட்ரில்லியன் தாண்டி மேலே போகும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக மேலே போச்சுன்னா இன்னும் நல்லா அருமையான ஃப்யூச்சர் இருக்கும். ஓகே, இப்போது இன்னொரு நியூஸ் என்னென்னா, நம்ம xrp ரிப்பிளில் ஒரு நல்ல நியூஸ் என்னென்னா, ஜப்பான் நாட்டில் நிறைய பேங்க்ஸ் வந்து xrp ரிப்பிளில் ரிசர்வ் ஃபண்டாக வச்சுக்கிறாங்க அவங்கக்கிட்ட crypto அசெட்ஸாக. பிட்காயினுக்குன்னு அதிகமாக இது நம்ம xrp ripple கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. அதால் அதை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் பார்த்துக்கங்க. பிடிச்சிருந்தா உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நல்லா விலைக்கு போகும், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதில் ஃப்யூச்சர் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்றாங்க.
இப்போது உங்களுக்கு சில இம்பார்ட்டண்ட் காயின்ஸ் சொல்கிறேன், அதை பார்த்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செக் பண்ணிக்கணும், கூகுளில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு etherium. etherium பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பணத்தில் இன்னும் 2.5 லட்சம் டாலர், 2.5 லட்சம் ரூபா கிட்ட தான் இருக்குது, கீழே தான் இருக்குது. கண்டிப்பாக அது வாங்கிக்கலாம், ஃப்யூச்சரில் நல்லா ஏறும் etherium ஒன்று. அதுக்கப்புறம் solana $200 கிட்ட இருக்குது. நம்ம இந்தியன் மணியில் 18,500 ரூபாய் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம், கண்டிப்பாக அது நல்ல விலைக்கு போகும். ஏன்னா பிளாக் செயின் டெக்னாலஜி, அருமையான பிளாக் செயின் டெக்னாலஜி, அது கண்டிப்பாக மேலே போகும். அதுக்கப்புறம் doge காயின். doge காயின் பார்த்தீங்கன்னா 23 ரூபாயில் இருக்குது நம்ம இந்தியன் பணத்தில். பார்த்துக்கோங்க, நல்ல விலைக்கு போகும் doge காயினு, நல்லா ஃப்யூச்சர் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் gala காயின். gala காயின் கூட டாப் 20ல் இருக்குது, டாப் 50ல் இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் XLM ஒன்று இருக்குது, அது ஒன்று நல்லா இருக்குது, அது ஒன்று ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் BNB finance coin. Finance coin கூட கிட்டத்தட்ட $680 கிட்டே நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கும் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, நல்லா மேலே போகும், பார்த்துக்கோங்க. இது அப்புறம் ஆப்டாஸ் ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவாக்ஸ், அவலாஞ்சி, அவாக்ஸ் அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் LTC light coin, light coin கூட பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இங்கே america வில் இந்த ETFஸில் bitcoin etherium ETFஸில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அருமையாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க, நல்லா பயங்கரமாக ட்ரேடிங் பண்ணுறாங்க. இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நேற்று இங்கே america வில் ஒரு பெரிய ஈவெண்ட் நடந்தது. நம்ம கிரிக்கெட் எப்படியோ அது மாதிரி இங்கே சூப்பர் பவுலான ஒரு கேம் ஒன்று இருக்குது. அது நேற்று ஃபைனல்ஸ் நடந்தது, அது அருமையாக இருந்தது. நேற்று நான் அதால் தான் வீடியோ கூட பண்ணுறேன், அது அந்த மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே அது ரொம்ப பயங்கரமான லைக் பண்ணுவாங்க அந்த கேமை, வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. 4 ஹவர்ஸ் கேம், அது 4 ஹவர்ஸ் கேமு, எங்கேயும் வீட்டு விட்டு யாரும் வரமாட்டாங்க. நேற்று காலையிலேருந்து பார்த்தேன், ரோடில் யாரும் வெளியே ஆளே வரல, எல்லாம் வீட்டில் உக்காந்துக்கிட்டு அந்த கேம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன். சூப்பர் பால் நீங்கள் கூட கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது குறித்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். அதை இங்கே அமெரிக்கன் ஃபுட்பால் அப்படின்னுவாங்க, பாருங்கள். இது மாதிரியெல்லாம் நல்ல நல்ல செய்திகளோட நான் திருப்பியும் நாளைக்கு உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் கொடுக்குறேன், புது இன்ஃபர்மேஷன் என்னன்னு. இந்த வீக் cryptocurrency மார்க்கெட் நல்லாயிருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக் செய்யுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.